இந்த சாம்பல் புதன் நாட்களில் நாம் செய்ய வேண்டியது, நாம் மனம் திரும்ப வேண்டும். நம்மை ஆராய்ந்து பார்த்து நாம் இன்னும் எதிலெல்லாம் மனம் திரும்ப வேண்டுமோ அதிலே அறிக்கையிட்டு மனம் திரும்ப வேண்டும். நம்மை தாழ்த்த வேண்டும். அது சரீர பிரகாரம் அல்ல, மனதளவில் மனம் திரும்பி தாழ்த்த வேண்டும். அடுத்தது இயேசுவின் போதனைகளை குறித்து, அவர் எப்படியெல்லாம் சோதனையில் பிசாசை வென்றார், அவருடைய மகிமை என்ன, அவர் எப்படி மறுரூபம் நமக்கு கொடுத்தார் என்று சொல்லி அதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து விசுவாசத்தில் உறுதிப்பட வேண்டும். தேவனுடைய கிருபை என்ன, ஜீவ தண்ணீர் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் கிடைக்கும், மகிழ்ச்சியான நாட்களை எப்படி நாம் ஆசரித்து கொள்வது, அதாவது நாம் ஆலயத்துக்கு சென்று ஆராதிக்கிற நாட்கள் மகிழ்ச்சியான நாட்கள். இயேசு நமக்கு செய்த தியாகம் என்ன, அவர் பட்ட பாடுகள் என்ன என்பதெல்லாம் குறித்து, அவர் உயிர் தெழுந்த பொழுது நமக்கு என்ன கிடைத்தது, இது எல்லாவற்றையும் குறித்து நாம் இந்த 40 நாட்களிலே ஜெபித்து அந்த ஆவிக்குரிய வரங்கள் வல்லமைகளை பெற்றுக்கொள்ளத்தான் இந்த 40 நாட்களை தவிர உலக காரியங்களை கேட்பதற்கோ, உலக காரியங்கள் யாரையாவது பழி வாங்குவதற்கோ, அல்லது ஏதாகிலும் வேண்டும் என்று தேவனிடத்தில் அழுது புலம்பவோ இந்த 40 நாட்கள் நமக்கு குறிக்கப்பட்டு கொடுக்கப்படவில்லை. பிரியமானவர்களே, நம்மை நாம் மாற்றிக்கொள்வோம். நீங்கள் இந்த நாட்களில் எருசலேமுக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். ஆண்டவர் அதை விரும்புகிறார். சங்கீதம் 122 நீங்கள் அதை வாசிக்க முடியும். எருசலேமின் சமாதானத்திற்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளும் பொழுது தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுக்க அவர் பிரியமுள்ளவராய் இருக்கிறபடினாலே உங்களுக்கும் அந்த சமாதானத்தை அவர் தருவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்துக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் சிந்திக்கிற பொழுது உங்கள் தேவைகள் யாவும் உங்களுக்கு தானாய் சந்திக்கப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நீங்கள் உபவாசம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு இயேசு சொல்லிக் கொடுத்த காரியங்கள் நிறைய இருக்கிறது. நீங்கள் 4 சுவிசேஷங்களை நன்றாய் தியானம் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு பெரிய வெளிப்பாடுகளை கொடுக்கும். 4 சுவிசேஷங்கள், மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான். இந்த 4 சுவிசேஷங்களை நீங்கள் தெளிவாக இந்த 40 நாட்களுக்குள்ளாக நீங்கள் வாசித்து பாருங்களேன். எவ்வளவு பெரிய மாறுதலை நீங்கள் காண்பீர்கள், விடுதலைகளை நீங்கள் காண்பீர்கள். ஆகவே சோர்ந்து போயோ அல்லது நீங்கள் மாம்சத்தை வெறுத்தோ அல்லது நீங்கள் உங்களுக்காக எதையுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளாமலோ அப்படியெல்லாம் உங்களை வருத்த வேண்டிய அவசியமில்லை. உபவாசிப்பது நல்லது, ஆனால் உபவாசத்தின் நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த உபவாசத்திற்கு பலன் நமக்கு கிடைக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் 40 நாட்கள் வனாந்தரத்திலே உபவாசித்தார். அவர் எப்படி உபவாசித்தார், அதன் பிறகு அவருக்கு வந்த சோதனை என்ன, அதன் பிறகு அந்த சோதனை அவர் எங்கனம் மேற்கொண்டார் என்பதை பார்த்து நாமும் அவரைப் போலவே இந்த உலகத்தில் பிசாசை ஜெயிக்க வேண்டும். அந்த உபவாசம் வெற்றிகரமான உபவாசமாக இருக்க வேண்டும். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மனம் திரும்பி பாவத்தை அறிக்கை செய்து வேதத்தை வாசித்து உபவாசிக்க தொடங்கும் பொழுதே பிசாசு முடிவு பண்ணி விடுவான். உங்களுடைய உபவாசம் முடிந்ததுமே உங்களுக்கு ஒரு சோதனையை நிச்சயம் கொண்டு வருவான். நீங்கள் இதை நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த சோதனையிலும் நீங்கள் சோர்ந்து போகாமல் இயேசுவை போல நீங்கள் ஜெயிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.